வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, சக்தி, ஓம் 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 சக்தி.
சத்தியகலா. நாங்கள் குலசேனூர்லேருந்து வரோம். இந்த கணக்கநந்தலில் புத்து கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்தோம். எங்களுக்கு வந்து மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு. எங்கள் பையன் இறந்ததுலேருந்து சாமி மேலேயே நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் மனசு திருப்தியாக இருக்குது. எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து பெண்களுக்கு இருக்க இயற்கையான அந்த இதுலேயே ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு. மாதம் மாதம் வராமல் இருந்தது. இங்கே வந்து விளக்கு போட்டோம். ஒரு மாதம் விளக்கு போட்டதுலேயே அந்த பலன் அடைஞ்சிட்டோம். இப்போ எங்கள் பாப்பா மாதம் மாதம் கிளியராக போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இங்கே வந்ததுக்கப்புறம்.
யார் சொல்லி இந்த கோயிலுக்கு வந்தீங்க? உங்க ஊரை சேர்ந்தவங்க சொன்னாங்களா? இந்த பகுதியை சேர்ந்தவங்க?
எங்கள் சொந்த ஊரே கணக்கநந்தல் தான். எங்கள் குலசாமி கும்பிட வந்தோம். இங்கிட்ட ரொம்ப கூட்டமாக இருக்குது, இங்கே வந்து பார்த்துட்டு போவோம்னு சொல்லி வந்தோம். உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் எங்கள் சாமியை ரொம்ப பிடிச்சி போச்சு. இங்கே வந்தாலே மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, நிறைவாக இருக்குது.
கோயிலுக்குள்ள போனீங்களாமா? உள்ள போறதுக்கு எதுவும் அனுமதி தராங்களா?
அதெல்லாம் எந்த ஒரு தடையுமே இல்லை. எது காசோ பணமோ இங்கே கொடுத்துட்டு வர்றது கிடையாது. இங்கே வந்து ஆத்தாவுக்கு வந்து கண்ணீர் தான் காணிக்க. ரூபாயோ காசோ எதுவுமே இங்கே கேட்குறதும் கிடையாது, நாங்கள் கொடுக்குறதும் கிடையாது. நம்ம இஷ்டப்பட்டு சாமியை பார்த்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும் இங்கே.
இல்ல, உள்ள நீங்க போய் பார்த்த தெய்வம் வந்து என்னென்ன தெய்வங்கள் இருக்கு உள்ள?
சின்னம்மா ஒரு
தெய்வங்களை பார்த்தீங்க நீங்க, பார்த்து வேர்ந்து போனது. ரெண்டாவது உங்க கஷ்டங்களை வேண்டி அந்த அம்மன்ட்ட வேண்டது வந்து என்ன தெய்வங்கிட்ட நீங்க முறையிட்டீங்க?
நாகாத்தம்மா, சின்னம்மா, பெரியம்மா. அவங்க கண் மலர் ஒன்று இருக்குது. அங்கே கண் மலரை பார்த்து நம்ம அழுது கண்ணீர் விட்டாலே போதும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்குது.
என்ன அது சிற்பமா சிலையா இருக்கா அல்ல அது வந்து புத்துவா இருக்கா?
புத்துவா இருக்குது. அதில் அம்மன் உருவமாகவே வரைஞ்சி கண் மலர் ஒட்டியிருக்காங்க.
இப்ப நீங்க வேண்டது நடந்திருக்கு?
நடந்திருக்கு, கண்டிப்பாக நடந்திருக்கு.
உங்க பேரு?
என் பேர் சத்யகலா.
வணக்கம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
புத்து கோயிலுக்கு எதற்காக வந்திருக்கீங்க? எது வேண்டுதல் எது?
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் வந்து சிவகாசிலேருந்து முத்துராம காலனிலேருந்து வந்திருக்கேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்கள் வீட்டில் ரொம்ப தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப டெய்லி சண்டை போட்டு சித்திரவதை ரொம்ப அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம். அம்மாட்ட வந்தேன். இங்கே வந்த பிறகு எனக்கு எல்லாம் சரியாக போச்சு. நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம்.
இல்ல, மது அருந்து உங்க கணவர் மது அருந்தக்கூடியவரா?
ஆமாம்.
என்ன வேண்டுனீங்க இந்த அம்மன்ட்ட?
அம்மாட்ட வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் சண்டை போடக்கூடாது, எனக்கு மது நிறுத்தி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அம்மாட்ட வேண்டுனேன். அம்மா வந்து அதே மாதிரி துணி பூசி விட்டு கவுரு கட்டி விட்டாங்க. இப்போ அது பிறகு குடிக்கிறது இல்லை, சந்தோஷமாக இருக்கோம் நாங்கள்.
எந்த ஊரை சேர்ந்தவங்க நீங்க?
சிவகாசி.
எவ்வளவு நாளா இங்க எவ்வளவு நாளா வந்துகிட்டு இருக்கு இந்த கோயிலுக்கு?
இப்போ 3-4 மாதமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன நாள்கள்ல வர்றீங்கம்மா?
ஞாயிற்றுக்கிழமை வருவோம்.
நீங்க மாத்திரம் தான் வந்திருக்கீங்களா? உங்க கணவர்?
இல்லை, எங்கள் வீட்டுக்காரரும் வருவாங்க, என் பிள்ளைகளும் வருவாங்க.
உங்க பேரு?
கார்த்தீஸ்வரி.
வணக்கம். புத்து கோயில்ல வந்து இன்னைக்கு எண்ணற்ற பக்தர்கள் நிறைய வந்திருக்காங்க. மதுரை மாவட்டம், பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. எதற்காக இன்னைக்கு ஆன்மீக பக்தர்கள் இந்த புத்து கோயில்ல அதிகமான கூட்டம் வந்து?
டிசம்பர் 15ஆம் தேதி, கார்த்திகை 30ஆம் தேதி வந்துட்டு நம்ம புத்துக்கோவிலில் திருவிழா இருக்குது. பால்குடம், வேல் குத்துதல், முளைப்பாரி, அக்னி சட்டி, சக்திக்கரகம் எடுக்கிறாங்க. அதனால அந்த நேர்த்திக்கடன் எடுக்கிறதுக்காக மக்கள் வந்து இன்னைக்கு காப்பு கட்ட வந்திருக்காங்க. இன்னொன்று விஷயம், இங்கே கடுமையான விரதம் இருந்து மாலை அணிவிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு கடுமையான விரதம் இருந்து அம்மாவுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி சிறப்பான காரியம் நடக்குது. முதல்ல வந்து திருமண தடை விலகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அதே போல் சொத்து பிரச்சனை நிறையா விஷயம் நடக்குது. சொத்து பிரச்சனை நேர்த்தி ஆகுது. இன்னொரு விஷயம்னா, கணவன் மனைவி அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துக்கு இருக்கும். இங்கே அந்த அம்மாட்ட வந்துட்டு வேண்டுதல் பண்ணி இந்த கோரிக்கை வச்சோம்னா சிறப்பாக இருக்கும், நிறைவாயிருது. அதே போல் தொழில் பிரச்சனை, அதே போல் ராகு கேது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தாங்கன்னா இங்கே வந்து வழிபாடு பண்ணி சிறப்பாக இருக்குது. இன்னொன்று, வெள்ளி செவ்வாய் ஞாயிறு 7 விளக்கு போட்டு சப்த கன்னி விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கு போட்டாங்கன்னா நல்ல காரியங்கள் நடக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே 18 வாரம், 27 வாரம், 23 வாரம் வந்து வார வாரம் வந்து விளக்கு போடுறாங்க. விளக்கு போட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல காரியம் நடக்குதுன்ற நம்பிக்கையில் வர்றாங்க.
சாமி குறுக்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரி,
இங்க என்ன அம்மன் இருக்கு?
இங்கே வந்து நாகதேவதை இருக்காங்க. நாகதேவதன்று சப்த கன்னி இருக்காங்க. இன்னொன்று நாகராஜா இருக்காங்க. இன்னொன்று சிவனுடைய அம்சம் இங்கே இருக்குது. நம்ம பாண்டியர் காலத்தில் இந்த பக்கத்தில் குண்டாறு, சதுரகிரி மலையிலேருந்து வர்ற குண்டாறு இங்கே பக்கத்தில் ஓடுது. அந்த குண்டாறு நதி ஓடுது.
நதி.
அந்த நதிக்குள்ளே சிவன் ஆலயம் அழிஞ்ச ஒரு நிறையா கல்வெட்டுகள் நிறையா கிடக்கு. அதை வந்து எடுத்துகிட்டு போய் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஒரு கல்வெட்டு, அந்த கோயிலுக்கான கல்கள் எல்லாமே வந்துட்டு சிற்பங்கள், தூண்கள் நிறையா இங்கே கிடக்கு. அதோடைய முழு ஆதிக்கம் வந்து இங்கே இருக்குதாக நம்பிக்கை. இன்னொன்று, இங்கே நாகதேவதை வந்துட்டு எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்துருக்காங்க. நாகதேவதை எல்லாமே பரிபூர்ணமாக இருக்காங்க. வர்ற மக்களுக்கு நல்லபடியாக காட்சி கொடுத்து நல்ல காரியங்கள் நடைபெறுது. நம்பி வர்றாங்க, நல்லது நடக்குது.
சாமி, காப்பு கட்டுன்றது அம்மன் கோயிலில் சாதாரண விஷயம்தான். ஆனால் அதே நேரத்தில் இங்கே பார்த்தேன் நான், மாலையெல்லாம் அணிவிக்கிறாங்க. எதற்கு சாமி மாலை?
இது வந்து என்னென்னா, கடுமையான விரதம் இருந்து மக்கள் வந்து கடுமையான விரதம் இருந்து ஒரு பிரார்த்தனை முறையை முத முத இந்த மாதிரி செய்கிறாங்க. எப்படி இப்போ ஓம் சக்தி கோயிலில் எப்படி வந்துட்டு விரதம் இருந்து மாலை அணிவிக்கிறாங்களோ, இந்த வருஷம் முதல் முதல் முறையாக மக்கள் வந்துட்டு நாங்கள் மாலை ஏந்திரோம்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு சொன்னனால தான் இந்த மாலையை ரெடி பண்ணி அவங்களுக்கான அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாலை வந்து பெண்கள் மாத்திரம்தான் அணிகிறாங்களா இல்லை ஆண்கள் சேர்த்தா?
இந்த மாலை வந்துட்டு நாக சக்தி மாலைன்னு பேர். ஆண்களும் அணியலாம், பெண்களும் அணியலாம். கடுமையாக விரதம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும். அதே போல் மாலை அணிவிச்சிருந்து அணிந்த நாள் மறுநாள்லேருந்து ஒரு 5 பேர்த்துக்கு இல்லை ஒரு 11 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ண சொல்லி இதுக்கான விஷயத்த சொல்லியிருக்கோம். ஒரு சிறப்பான காரியம் நடக்கும். ஏன்னா உலகத்திலே சிறந்தது அன்னதானம் சொல்லுவோம். அந்த அன்னதானத்தை நாளிலிருந்து அவங்க பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையில் இருக்கும். பண்ணுவாங்க, சிறப்பாக இருப்பாங்க.
இல்லை, மாலை அணிவிக்கக்கூடிய பக்தர்கள் வந்து எத்தனை நாள் விரதத்தில் இருக்கும் சாமி?
7 நாள் விரதம் இருக்கும். இன்றைக்கி மாலை வந்து இங்கே இருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. அந்த 7 நாளைக்கு அவங்க விரதம் இருந்து அந்த அன்னதானத்தை அவங்க செய்ய சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக செய்கிறாங்க, நல்லது நடக்கும்.
இந்த மாலை அணிவிக்க வரக்கூடிய பக்தர்கள் வந்து எண்ணற்ற குறைகள் நிறையா இருக்கும். வீடுன்றப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள், திருமண விஷயங்கள் நிறையா இருக்கும். இங்கே வந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது வேண்டுதல் வேண்டியதாக நடந்தது உண்டா சாமி?
ஐயா, இங்கே வந்தவங்க என்ன அனைத்து பேர்த்துக்குமே காரியம் வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த காரியம் வெற்றி அடைஞ்சனால தான் இவ்வளோ மக்கள் கூடுறாங்க. காரியம் வெற்றி இல்லைன்னா வரமாட்டாங்க. இன்னொரு விஷயம், இங்கே பரிகாரம் சொல்லிட்டு யார்ட்டையும் 10 காசு நம்ம கைண்டி வாங்குறது கிடையாது. இந்த ராகு தோஷம் அந்த தோஷம்னு யார்ட்டையுமே பணம் வாங்குறது கிடையாது. மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச இதை செய்கிறோம். மக்களும் கோயிலுக்கான அன்னதானத்துக்கு பொருளை வாங்கி கொடுக்குறாங்க. சிறப்பு அன்னதானம் 24 மணி நேரமும் இங்கே அன்னதானம் நடக்குது. எந்த மணி நேரம் வந்தாலும் சாப்பாடு சிறப்பாக செஞ்சுக்கிருக்காங்க. இந்த ஒத்துழைச்சி பண்ணுற மக்களுக்கும் இங்கே செய்கிற ஊழியம் பண்ணுறவங்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் இந்த நாகம்மா சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பேருங்க?
ஐயா, என் பேர் வந்துங்க லக்ஷ்மணன். என் பேர் வந்துட்டு இன்றைக்கி நாக சித்தர் லக்ஷ்மணன் கூப்பிட்றாங்க. இது வந்துட்டு நான் வைக்கலை. மக்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு என்னென்னா, நிறையா கோயிலுக்கு போவோம். போகும்போது நாகம்மா கோயில் வந்து ஒரு சித்தர் வந்திருக்காரு, நாகம்மா கோயில்னு சொல்லும்போது அந்த நாகம்மா கோயில் அப்படின்ற போது நாக சித்தர்னு மக்கள் அழைக்கிறாங்க. இது சித்தர்ன்று எனக்கு அழைக்கிறதுக்கான எனக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் நல்ல மனிதனாகவும் நல்ல ஒரு தொண்டனாகவும் நல்லா வர்ற மக்களுக்கு ஒரு தகப்பனாகவும் இருக்கேன். அதுவே எனக்கான பெரிய பட்டம்ங்க. அதே எனக்கு போதுங்க.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.